ஆகவே நீங்கள் வழக்கு ஒன்றை தொடுக்கிறீர்கள். நாங்கள் அவருக்குரிய மரியாதை எப்போதும் உண்டு. அம்மையார் காலத்தில் அவர் முதலமைச்சராக இருந்தார், எப்போதும் உண்டு. ஆனால் அந்த இயக்கம் என்பது எந்த கட்சிக்கு எதிராக இருக்கிறதோ அந்த கட்சியோடையே போய் நீங்கள் ஒன்றோடு ஒன்றாக இணைகிறீர்கள் என்றால்,
கூட்டணி போல இணையில இல்ல சார், நீங்க தான் அதை வந்து கட்டமைக்க முயற்சி பண்றீங்க.
நான் கேட்கிறேன், கட்டமைக்கிறோம்னா முதலமைச்சர் முதலமைச்சர்
நான் ஒரு வெளியே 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 வந்து பிரஸ் மீட்ல நான் வந்து திமுகவோட என்னோட தொண்டர்களை இணைக்கிறேன்னா சொன்னார் அவரு.
மன்னிக்கணும் திரு ஜீவா, ஜீவா அவர்கள் மன்னிக்கணும்.
ஆக முதலமைச்சர் அவர்கள் தினமும் தினமும் ஒரே இடத்துலதான் அவர் நடைபயணம் போகிறார்.
இல்ல ஒரு முப்பது இல்ல இல்ல இது சரியான நேரம்.
சரி
அன்றைக்கு மட்டும் ஏன் திரு ஓபிஎஸ் போனார்?
இல்ல இல்ல
காலையில நடைபயணம் முடிச்சிட்டீங்களா, அன்றைக்கு இரவே மாலையே ஒரு மணி நேர சந்திப்பு ஏன்?
சரி ம் சரி ஓகே, சுருக்கமா சுருக்கமா சார்.
நான் சொல்லிட்டேன். இல்ல ஒரு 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 முப்பது, இல்ல உங்க அனுமதியோட ஒரு முப்பது முப்பது வினாடி.
ம் ம்
கலைஞர் அவர்கள் செய்த சாதனை இந்த மண்ணிலே நிலைத்து நிற்கும் என்ற நேரத்தில் தெரிவித்து, மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே,
புரியுது. நீங்க முன்னாடி ரவுண்ட்ல குறிப்பிட்டீங்க இபிஎஸ் அவர்கள் என்ன வந்து திரு கலைஞர் தொடர்பா பேசுறாரு அப்படிங்கிற.
நம்ம அப்படி பேசுமா? திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து எப்படி வந்து
தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர்.
சார் அப்பனா சார் அப்பனா
பராசக்தி வசனத்தை சொன்னார் அப்படின்னு
அவங்க அப்பா அவங்க அப்பா சொன்னாருன்றார்.
செங்கோட்டையன் பேசியிருக்காங்க, மற்ற மற்ற
சரியா?
இல்ல இல்ல
அதிமுக அவர்கள் பேசியிருக்காங்க.
அது ஏன் அது ஏன் அப்ப அப்ப அவங்க அப்பா அவங்கள முதலமைச்சராக்கி விட்டாரு.
அவங்க அப்பா சொன்னாரு. நானு அப்பா அவங்க
இந்த இயக்கம் தானே முதலமைச்சராக்கி விட்டுச்சு.
அந்த
ஆகவே நீங்கள் நீங்க வந்து அதிகார மையத்துல கிரிக்கெட் போட்டி எப்பயும் போய் பாக்குறீங்க. அது மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நீங்கள் உடல்நலை குறைவுக்காக போய் பார்த்திருந்தீங்கன்னா உங்கள் உங்களுடைய வாழ்த்து, உங்களுடைய வார்த்தை உண்மை என்று புரியும். ஆனால் நீங்கள் என்ன நியாயத்துக்காக போனீங்களா, இல்ல தவெக கூட போகுமா அல்லது திமுகவோட போயிரோமா என்ற நிலைப்பாடு இருந்தால், அப்ப இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தா தான் பாஜக நம்மை மீண்டும் வரவழைக்கும், மதிக்கும் என்ற நிலைப்பாடா?